வாய் விட்டு கூப்பிடு. ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கினமா கூப்பிட்டு கோடி வர தாய் பத்தினி தலைக்காரி. இந்த மாளுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனையை தீர்த்து வைக்கணும். செய்வனே பில்லி சூனியா அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை, துன்பமே வாழ்க்கை வந்து உட்காந்துருக்க மகளுக்கு ஆத்தா ஈஸ்வரி சத்தியமாக கட்டுப்பட்டு இறங்கு. ஆத்தா தாய் ஏழைக்கு இறங்கி வா, கூப்பிட்டு வரலுக்கு ஓடி வா. அந்த மகளுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்த. ஆனால் இருந்தாலும் என் மக படாத வாடு பட்டுட்டின்னு சொன்னா உண்மையா?
ஆமா.
ம் என்னதாயி, எனக்கு நினைச்ச வாழ்க்கையை அமைச்சு கொடுத்த, ஆனால் அமைச்சு கொடுத்த வாழ்க்கையில் நிம்மதியிலேயே தான் ஏற்றியா?
ம். ஆமாமா.
உண்மையா?
ஆ ஆமா.
ம் பிடிச்ச வாழ்க்கையை அவனே கல்யாணம் பண்ணு ஒத்த காலில் நின்று நான் கல்யாணம் பண்ணேனே, ஆனால் எனக்கு நிம்மதியாக இல்லையே, இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நிற்கிறேன்னு சொல்கிற உண்மையா?
ஆ. ம். ஆமா.
ம் மனசில் பாரத்தோடதே தான் இருக்கும்.
ம்.
ஒவ்வொரு நாளும் ஏன் விடியுன்னு கேட்ப உண்மையா?
ஆமா.
கையில் பத்து காசு உனக்கு கையில் இல்லை உண்மையா?
ஆமா.
தனக்குன்னு பிள்ளைக்கு எடுத்து செலவு பண்ணதுக்கு இல்லை, கண்ணை கட்டி காட்டில் ஒன்றா விட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லிட்ட உண்மையா?
ஆமா.
ம் எனக்கு வந்து இருட்டு உலகத்தில் இருக்க மாதிரி இருக்குது, அப்படியே பறந்து ரெக்க இருந்துச்சுன்னா நான் பறந்தே வெளியேறி போயிருப்பேன்னு சொன்ன உண்மையா?
ம். ம்.
ஆனால் போக வழி இல்லை.
ஆமா.
சரியாத்தா?
ம்.
வழி இல்லாமல் நொந்து நூலாக போய் இன்னைக்கு வந்து அப்படியே குண்டாஞ்சட்டியில் குதிரை ஓட்டுற மாதிரி அங்கன்னைக்குலே கழுவுன சட்டியே கழுவிக்கிட்டு இன்னைக்கு அழுகவும் முடியல, நான் என் வாழ்க்கையில் சிரித்து வெளியேறவும் முடியலைங்கிற உண்மையா?
ஆமா.
ம் மன வலி வேதனையில் ஏன் என்னை கட்டி வந்தவொன்னு இப்போ மண்டையில என் தலையில அடிச்சுக்கிட்டு நிற்கிற உண்மையா?
ம். ஆமா.
ம் இப்போ அப்படியே பைத்தியம் முடிக்குது உனக்கு உண்மையாதா?
ஆமாங்க.
ம் எனக்கு எனக்கு இப்போ எனக்கு ஐயோ ஏன் இவனை என் கண்ணில் காமிச்சேன்னு நீ கும்பிட்ட தெய்வத்தில் இப்போ கேட்குற உண்மையா?
ம். ஆமா.
ம் இவனை ஏன் இவ்வளோ தூரத்தில் கொண்டாந்து கடல் கடந்து கொண்டாந்து இவனத்தையும் என் கண்ணில் காட்டணுமா?
ம்.
ஏன் காட்டி என் வாழ்க்கை இப்படி நரக வாழ்க்கையாக போச்சே, எங்கள் வீட்டில் சொன்னால் என்னை கொ கொலையை அறுத்துருவான்னு சொன்ன உண்மையா?
ஆமா.
ஏத்தா?
ம்.
ம் என் கழுத்தையே அறுத்து போட்டுருவாங்க. சொல்லவும் முடியலை மெல்லவும் முடியலை தா, நான் நொந்து நூலாக போயிருக்கேன். அது நல்ல புத்தி வராதான்னு கேட்டியா உண்மையா?
ஆமா.
ம் நான் அன்னைக்கு அவன் தங்கம் தாய் உன்னை வந்து பொண்ணும் பொருளுமா வச்சிருப்பேன்னு சொன்னவன் உண்மையா?
ம். ஆமா. ஆமா.
சொன்னேனா?
சொன்னாங்க.
ம் உன்னை தங்கமாக பார்த்துக்கிருவேன் சரியா?
ம். ம். ம்.
யார் என்ன சொன்னாலும் அருவாடுத்து வெட்டி தூக்கி எரிஞ்சிட்டு போயிருவீ அப்படின்னு சொன்னேனா? ம் சொல்லு, நல்லா பார்த்துக்கிருவியான்னு சொன்னதுக்கு தேத்தா இந்த யார் என்ன சொன்னாலும் யாரையும் நான் வந்து விட மாட்டேன்.
நல்லா பார்த்துப்பேன்னு சொன்னாங்க. ம். ம்.
என் பொண்டாட்டிதே நான் பிடிச்ச வாழ்க்கைதேன்னு சொன்னேன்.
ம். ம்.
ஆனால் இன்னைக்கு அப்படியே மாறி போச்சு.
ம்.
என்னதாயி, இன்னைக்கு என்ன சொன்னாலும் காது கொடுத்து வாங்குறதுக்கு வேலை இல்லை.
ஆமா. இல்ல, இல்ல.
நம்ம ஒன்று சொன்னால் அங்கே ஒன்று பாடணும் சரியா?
ஆமா.
நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்குறது?
ம். ம்.
கஞ்சி இருக்கா குடிச்சிட்டு பேசாமல் கடை, ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு உண்மையா?
ம். ஆமா. அதே. ஆமா, ஆமா.
ம் உனக்கு என்ன அப்புறம் என்ன வேணும்? உன் வேலையை பாரு.
ம்.
பதில் எதையுமே நீ சொல்ல முடியாது கிட்டத்தில் போய் சரியாத்தா?
ம். ம். ஆமா.
எது குத்தந்தே ஏண்டா எனக்கு நிம்மதியாக குடுன்னு கேட்டு உட்காந்துருக்க சரியா?
ஆமா. ஆமா.
எனக்கு மன உளைச்சல் அதிகம் தாத்தா, படுத்தா தூக்கமே வரல, கண்ணில் கண்ணீர் மட்டும்தான் உனக்கு வருது.
ம். ம். ம்.
சுற்றி சுற்றி உனக்கு வந்து நிம்மதி இல்லாமத்தே போகுது, வெளில சொல்ல முடியாமல் உட்காந்துருக்க உண்மையா?
ஆமா.
மனசுல போட்டு புள்ளிங்க அழுது முடிச்சுட்டேன்.
ம்.
என் பிள்ளைகளுக்காக நான் வாழணும்னு உட்காந்துட்டேன் சரியாத்தா?
ஆமா. ம்.
அடுத்தவ பார்த்து என்னை கேள்வி கேவலம் பேசக்கூடாது.
ம்.
சரியா? என் பிள்ளைகளுக்காக, நான் பெத்த பிள்ளைகளுக்காக இந்த இடத்துல நான் வாழ்ந்து காட்டணும்.
ஆமாம். ம்.
என் புருஷனுக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும், அவனை திருத்தி கொடுக்கணும்னு உட்காந்துருக்க.
ம். ம்.
உண்மையா?
ஆமாம்.
ம்
ஒரு வீடு வாசல் கூட கட்டாமல் இருக்கேன்.
ஆமாம்.
திருத்தணும் தான் உட்காந்துருக்க.
ஆமாம்.
சரியா?
ஆமாம்.
அவனுக்கு நல்ல புத்தியை கொடுத்து திருத்தி அவனை ஒரு மனுஷனை ஆக்கணும்னு கேட்குற.
ஆமாம்.
இந்த மாதிரி பண்ணுனா நான் எத்தனை நாளைக்கு ஒரு பொண்ணு பொறுப்பின்னு கேட்டியா?
ஆமாம்.
ம் ஒரு காலகட்டத்தில் ஓடுறதுக்கு தயாராக இருந்த, வேற வழியிலேன்னு இருந்துட்ட.
ம். ஆமாம்.
உண்மையா?
ஆமாம்.
சரியாத்தா? இந்த தாயிட்ட இப்போ என்ன வரம் கேட்டு வந்த சொல்லு தாயி.
ஆமாம். அவங்க குடிக்கக்கூடாது.
ம்
ம், கொஞ்சம் கஷ்டம்.
ஒரு வீடு வாசல் கட்டணும்னு ஃபஸ்ட்டு மெயின் திருந்தணும்.
வீடு வேலைக்கு போக ஒரு வேலைக்கு ஒன்று கிளம்பியிருக்காங்க.
ம்
அந்த வேலை நல்லபடியாக அவங்களுக்கு முடியணும். ஒரு புது வியாபாரம் ஒன்று பண்ண போயிருக்காங்க.
அதே தா வெற்றியாய் கொடுத்தான்னு சொல்லிட்டேன் மொத்தமாக.
ஆமாம்.
சரியா?
ஆமாம்.
எனக்கு மன நிம்மதியை கொடுன்னு கேட்டுட்டேன். எனக்கு அழுகிறதுக்கு மேலே கண்ணில் கண்ணீர் இல்லைன்னு ஒத்த வேலை சொல்லி முடிச்சிட்டேன். உண்மையா?
ஆமாம்.
எனக்கு சந்தோஷத்தை கொடுதாயின்னு கேட்டு உட்காந்துருக்க. சரியா?
பிள்ளைங்களுக்கு அடிக்கடி நோய் நொடியாக இருக்குது. அதெல்லாம் அந்த அளவுக்கு இருக்கக்கூடாது.
நான் தீர்த்து வைக்கிறேன் இந்த தாயிட்ட வந்துட்டேல.
ஒரு மாதம்.
ம்.
சரியா?
ம்.
ஒரு ரெண்டாவது பிள்ளை வந்து கிரகத்தில் பிறந்தது.
ம்.
சரியா? அதுக்கு நேரம் சரியில்லை. விரை செலவு இன்னைக்கு ஆயிரம் ரூபா வந்தால் மறுநாள் நூறுரூவாவோட அந்த மனையில் இருக்காது.
ஆமாம், உண்மைதான்.
உண்மையா?
ஒரு வீ ம்.
தடவி தடவித்தே எடுக்கணும். விரைந்தே தான் ஆகும் உனக்கு.
ம்.
எதையுமே வச்சு எடுக்க முடியாது.
ம்.
கடையும் கப்பி கஷ்டத்துலேயே ஓடணும் உன் வாழ்க்கை, அதே விதியே.
ம்.
சரியா?
ம்.
இந்த தாயிட்ட வந்துட்டே இல்லை, இந்த தாய் தீர்த்து வைக்கிறேன் இப்படி தாயி.
ம். ம்.
அம்மா என்னத்தா?